Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் பொரியல் எப்படி டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் சாப்பிட்றதுனால தைராய்டு வராது. தைராய்டு வந்து இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். பீட்ரூட்டை சாப்பிட சாப்பிட தைராய்டு சரியாகும். அதனால் பீட்ரூட்டை வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் பொரியல் செய்கிறதுக்கு பீட்ரூட்டை தோல் சீவிடணும் முதல்ல. அதுக்கப்புறம் அதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். எப்படி நான் கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரவுண்ட் ரவுண்டாக லேயர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக சாப் பண்ணிக்கணும். நான் பீட்ரூட் பொரியலுக்கு ஒரு அரை கிலோ பீட்ரூட் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம இதில் வந்து பச்சை மிளகா போட போகிறதில்ல, மிளகாத்தூள் தான் போட போகிறோம். அதனால் நான் பச்சை மிளகாய் எடுக்கலை. ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகணுன்னே கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் போட்டோம்னா, வெங்காயம் கூடுதலாக சேர்த்தோம்னா பீட்ரூட் பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே விடுங்க. அது கொஞ்சம் வந்து வேகட்டும். கொஞ்சம் வதங்கின உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். உப்பு போடணும். நம்ம கல் உப்பே சேர்த்துக்கலாம். சால்ட்டு வேணுனாலும் போட்டுக்கோங்க நீங்கள். நான் கல் உப்பு போடுறேன். ஏன்னா நான் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன் இல்லையா, தண்ணி தெளிக்க போகிறேன் இல்லையா, அதனால் கல் உப்பு கரைஞ்சிரும். பாருங்கள், நான் இவ்வளோ உப்பு போடுறேன். உப்பு கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு வேலைக்கு போகிற டைமில் டக்குன்னு வேலை ஆகணுன்னா கொஞ்சம் சுடு தண்ணியை நீங்கள் வந்து காலையில் காய்ச்சி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு டக்குன்னு நம்மளுக்கு வேலை ஆகிடும். ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றினோன்னா அது கொதிக்கிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா. இப்போ நம்ம சுடு தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா டக்குன்னு காயம் வந்து சில்னஸ், பச்சை தண்ணி ஊற்றினோன்னா சில்னஸ் ஆகி மறுபடியும் அது சூடாகணும். சுடு தண்ணி ஊற்றிட்டோம்னா டக்குன்னு வெந்துடும். அதனால் இப்போது நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிளாஸ் கூட கிடையாது, அதை விட கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஊற்றிடலாம். ஏன்னா பீட்ரூட்டு வேகணும் இல்லையா, நல்லா வேகணும். அதனால் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இதை மாதிரி மூடி வச்சிடணும். இது இல்லாமல், ஓப்பன் இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம மறுபடியும் கிளறி விடணும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கிளறி விட்டுக்கலாம். நம்ம கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிளறி விடணும் கண்டிப்பாக. பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போது தண்ணி இல்லை. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாகவே மிளகாத்தூள் எடுத்துக்கணும். ஏன் இதை நான் ஃபஸ்ட்டே போடலை அப்படின்னாக்கா, மிளகாத்தூள் போட்டோன்னா அடி பிடிச்சிரும், காய் வேகத்துக்குள்ளேயே அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் மிளகாத்தூளை லாஸ்ட்டாக போடுறேன். மிளகாத்தூள் இந்த இதுலேயே வந்து பச்சை வாசனைலாம் வராது, நல்லா வதங்கிடும். பச்சை வாசனை வருமோன்னு யோசிக்க வேண்டாம். இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் அப்படி வதக்கிட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டோட தேங்காய் சேர்ப்பாங்களான்னு யோசிக்காதீங்க. பீட்ரூட்டோட தேங்காய் சேர்க்கும்போது அது ரொம்ப ஸ்ட்ரென்த்து. பீட்ரூட்டோட தேங்காய் கொத்தமல்லி சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நல்ல ஹியூமினிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் எப்பவும் பீட்ரூட் செய்யும்போது தேங்காவும் கொத்தமல்லியும் சேர்த்து சாப்பிடுங்க. நல்ல ப்ளட்டும் இன்க்ரீஸ் ஆகும், எனர்ஜியும் கிடைக்கும். வாரத்தில் நம்ம பீட்ரூட் பொரியல் 2 நாள் சாப்பிட்டனாலே நம்மளோட ப்ளட்டு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதனால் எடுத்துக்கோங்க. நீங்கள் வாரத்தில் 2 நாள் பீட்ரூட் பொரியல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பீட்ரூட் பொரியல் கொடுத்தோம்னா, அதான் பொம்பளை பசங்களுக்கு பீட்ரூட் பொரியல் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். 10லேருந்து 15 வயசு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பீட்ரூட் பொரியல் கொடுக்கறது ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த சமயத்தில் நிறைய தேவைப்படும் எனர்ஜி, ப்ளட்டும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகணும். அதனால் பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுத்து இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணணும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போது தண்ணி இல்லை. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாகவே மிளகாத்தூள் எடுத்துக்கணும். ஏன் இதை நான் ஃபஸ்ட்டே போடலை அப்படின்னாக்கா, மிளகாத்தூள் போட்டோன்னா அடி பிடிச்சிரும், காய் வேகத்துக்குள்ளேயே அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் மிளகாத்தூளை லாஸ்ட்டாக போடுறேன். மிளகாத்தூள் இந்த இதுலேயே வந்து பச்சை வாசனைலாம் வராது, நல்லா வதங்கிடும். பச்சை வாசனை வருமோன்னு யோசிக்க வேண்டாம். இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் அப்படி வதக்கிட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டோட தேங்காய் சேர்ப்பாங்களான்னு யோசிக்காதீங்க. பீட்ரூட்டோட தேங்காய் சேர்க்கும்போது அது ரொம்ப ஸ்ட்ரென்த்து. பீட்ரூட்டோட தேங்காய் கொத்தமல்லி சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நல்ல ஹியூமினிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் எப்பவும் பீட்ரூட் செய்யும்போது தேங்காவும் கொத்தமல்லியும் சேர்த்து சாப்பிடுங்க. நல்ல ப்ளட்டும் இன்க்ரீஸ் ஆகும், எனர்ஜியும் கிடைக்கும். வாரத்தில் நம்ம பீட்ரூட் பொரியல் 2 நாள் சாப்பிட்டனாலே நம்மளோட ப்ளட்டு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதனால் எடுத்துக்கோங்க. நீங்கள் வாரத்தில் 2 நாள் பீட்ரூட் பொரியல் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பீட்ரூட் பொரியல் கொடுத்தோம்னா, அதான் பொம்பளை பசங்களுக்கு பீட்ரூட் பொரியல் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். 10லேருந்து 15 வயசு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பீட்ரூட் பொரியல் கொடுக்கறது ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த சமயத்தில் நிறைய தேவைப்படும் எனர்ஜி, ப்ளட்டும் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகணும். அதனால் பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுத்து இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணணும். நான் போட்ட உப்பே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு வதக்கு தான். தேங்காய் போட்டு கொத்தமல்லி போட்டோன்னா ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி மூடிடணும், அவ்வளோதான். கொத்தமல்லியோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் வந்து நல்லா இறங்கிடும். கொஞ்ச நாளி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சுவையான டேஸ்டான ஹெல்த்தியான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.